Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பார்க்க போகிறோங்க. அந்த கொழுக்கட்டைக்கு மேல் மாவு முதல்ல செய்யணும் இல்லையா, அது நான் அப்புறமா செஞ்சுக்கிறேன். உள்ளே வைக்கிற பூர்ணம் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். இதுக்கு வந்து தேங்காய் பூர்ணம் ஃபஸ்ட்டு பண்ண போகிறேங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பேனில் ரெண்டு டீஸ்பூன் போதும். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த கப்பில் தேங்காய் வந்து நான் ரெண்டு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷு தேங்காவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடிமேடாக விற்குது இல்லையா, அதுவும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம். ஓகேவா? இது எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் ஸ்டவ் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும், தீஞ்சிடும், வாசனை வரும். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க, நெய்யிலேயே இப்படி வறுத்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் வந்து ஆர்கானிக் வெல்லம் தான் எடுத்திருக்கேங்க இன்றைக்கி. ரொம்ப நல்லாயிருக்கு. அதை துருவ அதை வந்து வடிகட்ட தேவையில்லை, இப்படியே இதில் டைரெக்டாக சேர்க்கலாம் நம்ம. அதனால் ஆர்கானிக் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது நான் செகண்ட் வாட்டி வாங்கியிருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் இதை நான் வாங்குறேங்க. இங்கே வந்து இது நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் எடுத்து அதே கப்புலேயே வெல்லம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இன்னொரு கால் கப்பு சேர்க்கலாம். இப்போ வந்து ஒரு கால் கப்பு வெல்லம் சேர்த்ததை என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க, அதனால் அப்படியே போட்டு ஃபுல்லாக கிளறிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த பாகு எடுத்து நம்ம பண்ணலை இல்லையா, அதனால் ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி போதும். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் வாசனை பிடிச்சிருந்தா அந்த பச்சை கற்பூரோட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து நம்ம கோவில் பிரசாதம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் அந்த வாசனை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி சுருண்டு வரும். அந்த வெல்லம் நம்ம துருவி போட்டிருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாக இலகி நல்லா செட் ஆகிடும் இந்த தேங்காவில். செட் ஆன பிறகு நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப கல் மாதிரி வதக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் பூர்ணம். எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஒன்றுமே ஆகாது. அந்த வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். பாருங்கள், ஏலக்காய் தூளும் இந்த பச்சை கற்பூரம் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்தாலே போதுங்க, ரொம்ப வேண்டாம். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வாசனை நிஜமாவேங்க சேர்த்ததுமே அவ்வளோ வாசனை நல்லா இருக்கு. நிஜமாவே நம்ம ஏதோ கோயில் பிரசாதம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் பாருங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏலக்காய் போடுறது எல்லாருமே சகஜம். நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போவே பாருங்கள், பாதி செட் ஆயிடுச்சு. நல்லா வந்து அந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு.
நல்லா செட் ஆயிருக்கு பாருங்கள். சும்மா நான் ஒரு பாதி டம்ளர் தான் தண்ணி சேர்த்தேங்க, பாதி கூட இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்குள்ளே நல்லா செட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு செட் ஆனாலே போதும். ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஆறின பிறகு இன்னும் ரொம்ப டைட் ஆகிடும், உருட்டவும் முடியாது. நம்ம இதை வந்து அப்படியே ஸ்பூன்லேயே எடுத்து வைக்கலாம் கொழுக்கட்டையில். அவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். இது நான் தனியாக பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து வந்து எள்ளு பூரணம் பண்ண போகிறோம். எள்ளு வந்து நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு எள்ளு எடுத்துக்கிறேங்க. இது வந்து நான் வெள்ளை எள்ளில் வந்து கழுவுன எள்ளு கூட விற்குங்க, அது சேர்த்தும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா கருப்பு எள்ளில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் வந்து வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா வறுத்து உப்பி வந்திருக்கு, நல்லா வாசனையும் வருது. இப்போ வந்து இது வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் அதே கப்பில் பாதி கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை வந்து வறுத்தது தான், ஆனாலும் ஒரு வாட்டி அப்படி வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இந்த எள்ளு இந்த வேர்க்கடலை தனித்தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு அதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைக்கணும். வெல்லம் வந்து இப்போ நம்ம ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, எள்ளு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், பாதி கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு அதே மாதிரி ஒன்றே கால் கப்பு இல்லை ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம், போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் இந்த பவுட்ரு பண்ணிவிட்டு பவுடர் கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம், பவுட்ரு கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் அந்த மாதிரி சேர்த்து ஜாரில் போட்டு அரைச்சிடுங்க. நல்லா அப்படியே எள்ளு உருண்டைக்கு எப்படி நம்ம உருண்டை பிடிப்போம் அந்த மாதிரி வந்துடும். அந்த அளவுக்கு வந்தாலே போதும். இதை திரும்ப நம்ம வந்து பாகி காய்ச்சி வடிகட்டி இதில் இதை போட்டு வதக்கணுன்ற வேலையே இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வறுத்த எள்ளு இல்லாமல் பச்சை எள்ளில் கூட செய்வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து இதை இதுக்கு தான் நான் வந்து ஆர்கானிக் வெல்லம் தாங்க யூஸ் பண்ணுறேன். இதை பாருங்கள், இது கூட ஆர்கானிக் வெல்லம் தான், அதனால் அப்படியே சேர்த்துக்க போகிறேன், சூப்பராக இருக்கும். இதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எள்ளு வந்து பவுடர் பண்ணிட்டேன், இது வேர்க்கடலை ரெண்டுமே பவுடர் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு ஒன்றா சேர்த்துக்கலாம். ஏன் ஒன்றா போட்டு அரைக்கலைன்னா எள்ளில் வேர்க்கடலை ரெண்டுத்துலேயும் எண்ணெய் இருக்குங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் தனித்தனியாக மிக்சியில் போடுங்க. அதுவும் பல்ஸில் தான் போடணும், இல்லைன்னா ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சிடும், ஜாம் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டிங்க இல்லையா. இப்போ வந்து இதை கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்த்துருக்கோமோ பவுடரு அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இப்போ இதை அரைக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேர்த்துட்றேன். இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பங்கு இந்த எள்ளு பொடின்னா ரெண்டு பங்கு கிட்ட வெல்லம் பிடிச்சதுங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், இப்படி பிடிச்சா நல்லா உருண்டை வரும். நம்ம கொழுக்கட்டையில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உருண்டை கூட செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீள வாக்கில் செஞ்சுட்டோன்னு வைங்க, இது இப்படியே வச்சு கொழுக்கட்டையை மடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் கூட அள்ளி வைக்கலாம். ஓகேவா? மொத்தமாக அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எள்ளு பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக செம்மையாக இருக்குது வாசனை. எள்ளு இந்த வேர்க்கடலையோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. இவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் பிடிச்சு பாருங்கள் எவ்வளோ நல்லா வரும். அந்த எண்ணெய் அவ்வளோ நிறையா இருக்குங்க அதில், வேர்க்கடலையும் எள்ளுலையும். அந்த அதனால் அந்த அளவுக்கு பிடி வருது. இவ்வளோதான். இதுவும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மேல் மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு பூரணம் தேங்காய் பூரணம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மேல் மாவு செய்யலாம். ஒரு கடாயில் நான் நான்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்போ மேல் மாவு செய்ய போகிறேன். ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு தான் வாங்கியிருக்கேங்க, கடை மாவு தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி வைக்கணும். இதே கப்பில் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை கப்பு. அவங்கவுங்க வந்து ஒன்றே கால் ஒன்று கூட வைப்பாங்கன்னா ஒன் ஒன்றரை தாங்க சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒன்றரை கப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டேன்னா இதை வந்து ஹையில் வைங்க, நல்லா கொதிக்கணும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இந்த ஸ்பூனில் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கொதிக்கும் போது இந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் போட்டு கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக போதும். அப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதுங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து ஊற்றி இதை கரைச்சிக்கலாம் இந்த மாவை. அப்படி இல்லை எங்களுக்கு இது கரைக்க முடியாதுன்னா நீங்கள் ஒன்றே கால் டம்ளர் இதில் வச்சுருங்க. இதில் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த மைதா கலசில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேங்க. இதை சேர்த்துட்டு இதை அப்படியே கிளறிட்டே என்ன பண்ணலாம், இந்த கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம்.
ஃபுல்லாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே கடைஞ்சிடுங்க. நல்லா அந்த மாவு தெரியாமல் நல்லா சேர்ந்து வரணும் அந்த தண்ணியில், அவ்வளோதான். ஆனால் தண்ணி நல்லா கொதிக்கணும். ஓகேங்களா? நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. நம்ம ஆறின பிறகு நல்லா கை வச்சு பிசைகிறோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் தேவைப்பட்டால் எண்ணெய் இல்லை தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் அதை வேறு மா பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? மூடி வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வேர்த்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மாவை வந்து நம்ம கொஞ்சம் இதில் எடுத்துக்கலாம். இன்னும் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டு இதை நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு சூடு நம்மளுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு வந்த பிறகு நல்லா பிசையுங்க. கைக்கு தண்ணி தொட்டுக்கோங்க. கைக்கு தண்ணி தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசையணும். உங்களால் சூடு பொறுக்க முடியலன்னா ஒரு டம்ளர், அடி கனமாக இருக்கிற டம்ளர் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்படி கூட நல்லா பிசையலாம். வச்சுங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இதை பிசைஞ்சிட்டு இந்த உருண்டை எடுத்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். மீதி காற்று போகாமல் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு இதுலேருந்து இப்போ பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். கைக்கு வந்து எண்ணெய் பூசிக்கலாம். உங்களுக்கு சின்னது வேணுமோ பெருசு வேணுமோ எந்த சைஸ் வேணுமோ பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி வந்து சுற்றியும் இப்படி மெலிசாக தட்டிக்கிட்டே வாங்க. தட்டிக்கிட்டே வந்து நடுவில் இதை பாருங்கள், இந்த விரலால் இப்படி அமுக்கிட்டே வந்தால் தொன்னை வந்துடுங்க. அதாவது கப்பு மாடலில் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? மாவு நீங்கள் பெருசு சின்னது பார்த்து உங்கள் சைஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெலிசாக செஞ்சுக்கோங்க.
பயம் இல்லைங்க, மெலிசாக செய்யலாம், வரும். அப்படி தெரியாதவங்க ஒரு கவரில் போட்டு தட்டிடுங்க. உருண்டையை வச்சு நல்லா தட்டிட்டு, இல்லை ப்ரெஸ் மிஷின் இருக்கு இல்லையா, அதை விட ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு இதில் தே பூர்ணம் வைக்கணும். பாருங்கள், இந்த பூர்ணத்தை வச்சிடலாம். வச்சுட்டு கையை வந்து அந்த இது தொடாமல் பாருங்கள், இல்லைன்னா ஒட்டாது மாவு. இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இந்த மேலே வந்து நல்லா ஒட்டிடுங்க. ஃபுல்லாக நல்லா ஒட்டிட்டிங்கன்னா தான் மா இது வந்து தேங்காய் பூரணம் வந்து வெளியே வராமல் இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்களுக்கு இது வந்து இப்படியே கூட வச்சு நம்ம வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி மடிக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சால் மடிங்க, இல்லைன்னா அப்படியே மடித்து வச்சுருங்க. நம்மளுக்கு வந்து தேங்காய் பூரணத்துக்கும் எள்ளு பூரணத்துக்கும் வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மோதகாய்ச்சில் வந்து செஞ்சிடலாம், நல்லா தான் வருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா ஒவ்வொரு வாட்டி மாவு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா வரும். இந்த மாதிரி தொன்னை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னொரு முறை செஞ்சு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் செய்கிறேன். மெலிசாக செஞ்சுக்கோங்க. கனமாக இருந்தால் மாவு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இதில் வந்து எள்ளு பூர்ணம் வைக்கலாம். பாருங்கள், எள்ளு பூர்ணத்தை வச்சுட்டு அதே மாதிரி மடிச்சிடுங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி ஜடை மாதிரி அள்ளணும் இல்லையா, அந்த ஜடை மாதிரி பின்னாமல் இப்படியே வச்சுடுங்க. இதுவும் நல்லா வரும், சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த மேல் வந்து நல்லா ஒட்டிடுங்க, அவ்வளோதான். பிரியாமல் நல்லா ஒட்டிட்டிங்கன்னா வெந்துடும். இந்த மாதிரி வச்சுருங்க. அடுத்து வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அச்சு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து வச்சுக்கலாம். இதை சின்ன மோதகமாக செய்யலாம். ஓகேங்களா? இப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் எண்ணெய் பூசிட்டு அப்படியே அடுக்கிடுறேன் ஒவ்வொன்றா. செஞ்சதெல்லாம் அப்படியே அடுக்கிக்கலாம். நம்ம இலை கூட வைக்கலாங்க, வாழை இலை வச்சு கூட நம்ம வைக்கலாம். நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும், சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அப்படியும் செய்யலாம். நான் வந்து இந்த நடு நடுவில் வச்சிடுறேன்.
அப்புறமா இன்னொரு ஈடு செஞ்சுட்டு இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இது சரியாக ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். வெந்திருக்கு. ஆனால் ஆறின பிறகு தான் நம்ம எடுத்துட்டு பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க. சூடாக இருக்குது, அப்படியே எடுத்துட்டேன், அதனால் ஒட்டுது. அவ்வளோதான், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு எந்தெந்த மாடலில் வேணுமோ அந்த மாடலில் செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.